இன்னைக்கு நம்ம ஆத்திச்சூடியிலேருந்து ஒரு கதையை கேட்க போகிறோம். அது ஒரு மழைக்காலம். ஒரு வீட்டு வாசல்ல வெற்றி, நிலா, அருண்னு மூணு பசங்க விளையாடின்னு இருந்தாங்க. என்ன விளையாடிருந்தாங்க? அவங்க பேப்பர் போட்லாம் பண்ணி அந்த மழை தண்ணியில் விட்டு விளையாடின்னு இருந்தாங்க. அப்போ நிலா சொன்னா, வாங்க நம்ம மூணு பேரும் பேப்பர் போட் ரேஸ் நடத்தலாம் அப்படின்னு சொன்னா. உடனே எல்லாரும் சந்தோஷமா ஆ நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வெற்றியோட போட்டு தான் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு. இதை பார்த்துட்டு அருண் என்ன பண்ணா, வெற்றியோட போட்டை எடுத்து அவனும் டுர்ருன்னு விட பார்த்தான். அதில் அந்த போட் என்ன ஆச்சு, போய் ஏதோ ஒரு மண்ணில் சிக்கிண்டு கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு. உடனே அதை பார்த்துட்டு வெற்றிக்கு செம கோவம் வந்துடுச்சு. அதே கோவத்தோட அவன் அருணை அடிக்க கையை ஓங்கிட்டான். உடனே நிலா வந்து வெற்றி கிட்ட சொன்னா, அவன் சும்மா ஆசையா ஒரு தடவை விட பார்த்தான், அது போய் பிஞ்சிடுச்சு, இதுக்கு போய் யாராவது அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டா நிலா. வெற்றி கோவமா, ஆமா உன்னோட போட்டு பிஞ்சிருந்தா உனக்கு தெரியும் அப்படின்னா. அப்போ அவங்களோட பாட்டி வீட்டில் உள்ளேந்து வெளியில வந்தாங்க. அவங்க வெற்றியை பார்த்துட்டு, என்ன உன் காது ரெண்டுலேருந்தும் புகை புகையா வருது அப்படின்னு கேட்டாங்க. உடனே வெற்றி அவங்க கிட்ட, பாட்டி இவன் என்னோட பேப்பர் போட்டை பிச்சிட்டான், எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு, அதான் இவனை நான் அடிக்க போறேன் அப்படின்னா. பாட்டி அவன்கிட்ட, யோசிக்காம கையை நீட்டினா கையும் வலிக்கும் மனசும் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஆறுவது சினம்னு கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. நிலா உடனே, பாட்டி பாட்டி எனக்கு தெரியும், நம்ம கோவமா இருக்கும்போது எதுவும் செய்யக்கூடாது, கோவம் ஆறின அப்புறம்தான் எதா இருந்தாலும் முடிவு பண்ணணும் அப்படின்னு நான் நிலா. பாட்டி அவங்க மூணு பேரையும் உள்ள கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு மூணு பவுலில் நல்லா சுட சுட சூப் கொண்டு வந்தாங்க. அவங்க நல்லா சூடாக இருக்கிற ஒரு பவுலை வெற்றி கிட்ட கொடுத்து, ஆ குடி அப்படின்னாங்க. வெற்றி உடனே பாட்டியை பார்த்து, பாட்டி இதை குடிச்சா என் வாயே வெந்து போகும் அப்படின்னா. ஆமாம் கரெக்டு, எப்படி நம்ம சூப் குடிக்கிறதுக்கு முன்னாடி அது கரெக்டாக ஆறி நம்ம வாய் பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோமோ, அப்படிதான் கோபமாக இருக்கும்போது எதையுமே பேசாமல் செய்யாமல் இருக்கணும். நம்ம கோபம் ஆறின அப்புறம்தான் நம்ம நம்ம எதையும் யோசித்து கரெக்டாக பண்ணணும். நம்ம கோபத்தில் இருக்கும்போது ஒருத்தரை கையை நீட்டி அடிச்சிட்டா அப்புறம் அது பெரிய சண்டையாக மாறிடும். வெற்றி யோசிச்சான். அவனுக்கு பாட்டி சொன்னது நல்லா புரிஞ்சுது. அவன் உடனே அருண்கிட்ட சொன்னான், சரி வா, நீ தெரியாம தானே கீச்சிட்ட, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் நல்லா பேப்பர் போட்லாம் பண்ணி விளையாடலாம் அப்படின்னு சொன்னான். அருணும் சந்தோஷமா, நம்ம கிழியாத மாதிரி நல்லா பெருசாக ஸ்ட்ராங்காக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னான். அப்புறம் எல்லா பசங்களும் திருப்பியும் நல்லா சந்தோஷமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன உங்களுக்கும் புரிஞ்சுதா? கோபம் வரும்போது நம்ம உடனே எதையுமே பேசவோ செய்யவோ கூடாது. பொறுமையாக இருக்கணும். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து யோசிச்சுட்டு தான் எதையுமே செய்யணும். இதைத்தான் நம்ம அவ்வ பாட்டி ஆத்திச்சூடியில் ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் இந்த கதை மூலமாக அதை தான் கற்றுண்டோம். பாய் பாய்.